ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்திரி செடிக்கு கிட்டத்தட்ட நட்டு ஒரு ஏழு எட்டு நாள் ஆகுது. இன்றைக்கி எட்டாவது நாளுக்கு திரும்ப ஒரு மூணாவது தண்ணி கட்டிகிட்ருக்கோம். இப்போ தான் கத்திரி செடி நட்டு கிட்டத்தட்ட எட்டு நாள் ஆகுது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தண்ணி விட்டுருக்கணும். கொஞ்சம் இந்த பொங்கல் டைம்னால கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால் இப்போ நம்ம தண்ணி விட்டுட்ருக்கோம். இந்த முளைச்சார முறையில் கத்திரி செட் ஆகுதான்னு பார்க்கணும். தான் ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருக்கு. இது மாதிரி அப்படியே கொஞ்சம் இந்த பக்கத்தில் பக்கத்தில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த இதுக்கு அதுதான் எம்டியாக விட்டுருக்கு. இந்த களையெல்லாம் உழுது விட்டுட்டு திரும்ப நடணும். அடுத்து நம்ம நட்டுருக்கிறது மொச்சை செடி நல்லா வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் எடுத்தாச்சு, இன்னும் செகண்ட் டைம் எடுக்கணும். அது இன்னும் ஒரு மூணு நாள் ஆகும்.